நித்திய வார்த்தைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வரவேற்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய வார்த்தை, தேவன் எல்லாவற்றையும் கவனிக்கிறார். அநேகர் தேவ வார்த்தைகளை நம்புகிறார்கள். வேதத்திலே குறிப்பிட்டிருக்கிற கர்த்தருடைய எல்லா பிரமாணங்களையும் அவர்கள் விசுவாசிக்கிறார்கள். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவன் அவர்களை குறித்ததான சகலவற்றையும் கவனிக்கிறார். அவைகளை குறித்து அவர் அதிகமாய் நோக்க முடியாதவராய் இருக்கிறார் என்பதை விசுவாசிப்பதில்லை. ஆனால் வேதம் நமக்கு சொல்லுகிறது, சங்கீதம் 37:27, நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாய் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த வசனம் சொல்லுகிறது, நாம் தேவனையும் அவருடைய சித்தத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே முதன்மையாய் வைக்கும் பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதிகளிலும் இடைப்படுகிறார், நம்மை வழிநடத்துகிறார், நம்மோடு கூட இருந்து அவர் போதித்து நடத்துகிறார் என்பதை இந்த வசனம் சுட்டி காண்பிக்கிறது. ஆகவே இந்த நாளை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது இந்த வார்த்தையை நாம் விசுவாசிப்போம். கர்த்தர் என்னை கவனிக்கிறார், அவர் என் மேல் நோக்கமாயிருக்கிறார், அவர் என்னை வழிநடத்துகிற தேவன் என்று சொல்லி கர்த்தர் தாமே இந்த கால்வெளியிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்புள்ள பரலோக தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை கவனிக்கிற தேவனாயிருக்கிறீர் ஆண்டவரே, எங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறீர். இன்றைக்கு ஆண்டவரே பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய கரத்தை வைத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஷாலோம்.
Thank you for watching. We hope you've been blessed by today's eternal word. Don't forget to follow us for more updates and subscribe to our channel to stay tuned with our latest content. Do you have any questions or inquiries? Feel free to reach out to us. Looking for a church here in Bangalore? We welcome you to Eternal Life Fellowship Church. Please visit us during our Sunday services at 8:30 a.m. for English service and 10:30 a.m. for Tamil service. God bless you.